வணக்கம் Mangai Textiles and Mangai Paradise. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பரான காதி லினன் சாரி தாங்க. எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. கலெக்ஷன் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Mangai Textiles Mangai Paradise எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் சிக்கனா காலேஜ் ரோடு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட Mangai Textiles ஷாப் இருக்கு. ஸோ லோக்கல்ல உள்ளவங்களுக்கு தெரியும். அதாவது ஐயப்பன் கோயில் வீதியில மட்டுமே நம்மளோட ஷாப் இருக்கு. பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் சாரி சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு பியூர் காதி லினன் சாரி. சாரியோட அண்ட் வந்து டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க ma'am. Five fifty free shipping ma'am, Tamil Nadu. So உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான இந்த சாரி செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பாக்குற சாரி சூப்பரான ஒரு கிரீன் கலர் சாரி மேம். எல்லாருக்கும் பிடிச்ச கலர். இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. ரொம்பவே சூப்பரான சாரி பாருங்க. கலர் செமையா இருக்கா? நல்ல ஒரு கிரீன் வித் டெம்பிள் டிசைன் கொடுத்து பார்டர் வந்து ராயல் ப்ளூ கலர்ல வந்திருக்கு ma'am. Pure khadi linen saree ஃப்ளோல வரவே மாட்டேங்குது. ஸோ காதி லினன் சாரி செம்மையா இருக்கு. இந்த டிசைன்ஸே அவ்வளோ ஒரு யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. பல்லு டிசைன் பல்லுல அழகா தெற்குலேயே உங்களுக்கு இந்த ராசி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர். சாரியில பாத்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துருது. சாரியோட rate five fifty free shipping ma'am, Tamil Nadu மட்டும். ஸோ உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் மேம் செம்ம செம்ம அழகு ப்ளூ வித் அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மேம். செமையா இருக்கு இந்த ஃபிளவர் பேட்டர்ன். இந்த ஃபேப்ரிக்கே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு மேம். சம்மருக்கு வேர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இந்த சாரி. ஃபேப்ரிக் அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கும். நார்மல் வாஷ் தான். அழகான ஒரு லினன் சாரி. லினன் சாரியில வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்து யூனிக்கா இருக்கு. இங்க வந்து ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். அழகா இருக்கு. Five fifty ma'am, Tamil Nadu free shipping. So இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அதான். ஸோ பல்லுல இதே மாதிரி சொன்ன மாதிரி தெற்குலேயே உங்களுக்கு அழகா இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் வந்திருக்கு. Five fifty free shipping Tamil Nadu. ஆமா, இந்த சாரீஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, இந்த டிசைன் வருமா வருமா வருமான்னு வந்திருக்கு பாருங்களேன். அழகா இருக்கு. அழகான ஒரு ரங்கோலி டிசைன்ஸ்ல grey colour border ma'am. Colour super சூப்பரா இருக்கு. ஐநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்ல ஃப்ரீ ஷிப்பிங் கூட பாருங்க. சாரீஸ் உங்களுக்கு போட்டு காட்டும் போது தெரியும் எவ்வளவு லுக் வைஸ் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. இந்த சாரியில இது பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும் சாரியுமே ரொம்ப சூப்பர். சாரியோட rate five fifty ma'am. Super super colour ma'am. நல்ல ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரெட்டப்பட்டா பார்டர் லினன்ல ரெட்டப்பட்டா பார்டர் சன்ரெட் டிசைன்ஸ் ரெண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். லினன்ல இப்போ வந்திருக்கிற சாரியில இந்த பார்டர் ரெட்டப்பட்டால ரொம்பவே அழகா இருக்கு. இந்த டிசம்பர் கிரீனுமே ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்லீவுக்கும் உங்களுக்கு இந்த ரெட்டப்பட்ட பார்டர் டிசைன் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பர். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. காதி லினன் சாரியில சூப்பரான ஹோஃபிட்ல ஆலிவ் கிரீன் மேம். டிசைன்ஸே ரொம்ப யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும் சாரியோட rate five fifty free shipping ma'am. தமிழ்நாட்டுக்கு நீங்க எங்க இருந்தீங்கன்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல கொரியர் அனுப்பிச்சிடுவோம். ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் இந்த சாரி.
அழகான சாண்டில் வித் அண்ட் வந்து ஜேட் கிரீன் கலர் மேம். இந்த கலர்ஸ் நல்லா இருக்கு. இது ஃபுல்லா மேங்கோ டிசைன் இருக்கு. ரெட்டப்பட்ட பார்டர்ல ரொம்ப அருமையான டிசைன்ஸ். பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு ஒரு ஃபேன்சியா நீட்டா இருக்குன்னு. சாரியுமே ரொம்ப ரொம்ப அழகு. சாரியில பல்லு டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க, அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப சூப்பர். இதுலயும் உங்களுக்கு ஸ்லீவ்லயும் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வரும்போது ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட rate five fifty free shipping. Five fifty free ஷிப்பிங்ல அடுத்து நம்ம பார்க்க போறது சூப்பரான மைல்டான ஒரு orange with onion pink colour border ma'am. ரெட்டப்பட்ட border ma'am. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியுமே காதி லினன் சாரி ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் பிளவுஸ் கிரே கலர் வரும்போது சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட்டு ஃபைவ் ஃபிஃப்டி, தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அடுத்த சாரி சூப்பரான ஒரு லைட் கிரீன் கலர் மாதிரி அண்ட் வந்து ஹனி கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு மேம். சூப்பரான காதி லினன் சாரி. இந்த டிசைன்ஸே ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கோல்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க பல்லு டிசைன்ஸ் அழகா இருக்குல்ல. அண்ட் வந்து பிளவுஸ் சாரியுமே ரொம்ப சூப்பர். ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு பேட்டர்ன் மேம். இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா இருக்கு. சூப்பர் ஆலிவ் கிரீன் மேம். நல்ல ஒரு பியூர் ஆலிவ் கிரீன் காதி லினன்ல ரொம்பவே நீட்டா இருக்கு பாருங்க. லுக் வைஸ் அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் பிளவுஸும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மேம், தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் போடுங்க. புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சாரீஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.